இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டைமண்ட் ஷேப் மாடல் எப்படி பின்னுறதுன்னு காட்டுறேன். இந்த டைமண்ட் ஷேப் எப்படி பின்னுறதுன்னு காட்டுறேன். இந்த டைமண்ட் ஷேப் நம்ம பின்னி வச்சா இதிலேயே நாம் கிராஸ்கட் கூட போட்டுடலாம். ரொம்ப அழகாக இருக்கும் கூட. இதுக்கு வந்து நாம் சும்மா துண்டு ஒயரை எடுத்துக்கிடலாம். துண்டு ஒயர் எடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு ஒயர் எடுத்து நம்ம நார்மல் not போட்டு வச்சுக்கிடலாம். இதே மாதிரி ஒரு ஒயரை மடிச்சுக்கிடுங்க. இன்னொரு ஒயரை மடித்து இந்த ஒரு ஒயரில் சொருகிக்கிடலாம். இது கீழேருந்து வர ஒயரை மேலே வச்சு இந்த பக்கம் வலது பக்கம் இருக்கிற ஒயரை இந்த லூப்புக்குள்ளே விட்டுறணும். இது நார்மல் நாட்டை தெரிஞ்சால் இது ஸ்கிப் பண்ணிடுங்க. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நாட்ஸ்னு ஒரு வீடியோ இருக்குது, அதை செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. இதே மாதிரி ஒரு 4 முடிச்சு நம்ம போட்டுக்கிடணும் இந்த டைமண்ட் ஷேப் வாரதுக்கு. இதே மாதிரி நான் 4 போட்டிருக்கேன். இப்போ இந்த 4 முடிச்சையும் சேர்த்து எப்படி டைமண்ட் செய்யலாம் அப்படின்ட்டு பார்ப்போம். டைமண்ட் ஷேப் வரும்ன்ட்டு. இப்போ ஒரு முடிச்சில் இன்னொரு முடிச்சு ஜாயின் பண்ணிக்கிடணும். அதிலேருந்து ஒரு ஒயர் வார ஒயரு, இந்த முடிச்சிலேருந்து வார ஒயர் ரெண்டையும் இதே மாதிரி வச்சு ஒரு நாட் போடணும். இது நாம் கிராஸ்கட் கூட பின்ன தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ஈஸி. இதே மாதிரி 2 நாட் சேர்ந்து முக்கோண வடிவில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ரெண்டும் ஜாயிண்ட் ஆகி சேர்ந்துருக்கிற ஒயரில் இன்னொரு நாட்டை ஜாயின் பண்ணணும். இந்த டைமண்ட் ஷேப்பில் நெக்ஸ்ட் வீடியோ கூட பின்னி காட்டுறேன். இப்போ நாம் மூணாவது முடிச்சு ஜாயின் பண்ணுதோம். இப்படி ரெண்டு சேர்ந்து இருக்கிறதுல தான் நாம் முடிச்சு போடணும். இப்போ இன்னொரு முடிச்சையும் எடுத்துக்கிடலாம். அதை ஜாயின் பண்ணுங்கள். இப்போ 4 முடிச்சையும் சேர்த்தாச்சு.
அடுத்து வந்து இந்த இன்ட்டு மாதிரி இருக்கிற இடத்துல ஒவ்வொரு முடிச்சு போட்டுக்கிடலாம். இப்போ திருப்பிக்கிடுங்க. திருப்பி இதே மாதிரி இன்ட்டு மாதிரி இருக்கிற இடத்துல ஒவ்வொரு நாட் போட்டுக்கிடலாம். இதே மாதிரி போட்டுக்கிடுங்க. இப்போ 3 நாட் வந்திருக்கு. அதுக்கப்புறமும் மேலே இன்ட்டு மாதிரி வர இடத்துல ஒவ்வொரு முடிச்சு போட்டுக்கிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள், அது பிளாக்காக மாறும். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக முதல்ல வரும். இதே மாதிரி இப்போ 3 வந்திருக்கு. திரும்ப இன்ட்டு மாதிரி இருக்கிற இடத்துல இன்னொரு நாட் போட்டுக்கிடலாம். இது பிகினர்ஸ்க்கு தான், தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இதே மாதிரி டைமண்ட் ஷேப் நாம் செஞ்சு கூட போடலாம். இப்போ பாருங்கள், 4 நாளாக வரணும். இப்போ என்ன ஒரு முடிச்சு இருக்குது, அதையும் போட்டுடலாம். இப்போ போட்டாச்சு. இதை பாருங்கள், 4 4 4 வருஷம் வரும். இதுதான் டைமண்ட் ஷேப். மொத்தம் நம்ம 4 முடிச்சு செஞ்சு எடுத்தோம். இப்போ 16 முடிச்சு வந்திருக்கு. இதுதான் டைமண்ட் ஷேப். Thanks for வாட்சிங்.